ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு பிள்ளையார் பெட்டி ஸ்பெஷல் மோதகம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி பூர்ணம் வச்சு செய்யாமல் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். இது ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துட்டு அரிசி முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சாவே போதும். பத்து நிமிஷம் அரிசி நல்லா ஊறி இருக்கு. அரிசியை ரெண்டு நிமிஷம் மட்டும் வடிகட்டியில் வடிச்சிட்டு துணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உணர விட்டுறலாம். தண்ணி தன்மை போயிட்டு கொஞ்சமாக உதிரி உதிரியாக வந்தாவே போதும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க, தண்ணி எல்லாமே நல்லா உணர்ந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நெய் உருகுன உடனே காய வச்சிருந்த பச்சரிசியை போட்டுடலாம். இதில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு, எந்த டம்ளரில் அரிசி அளந்தமோ அதே டம்ளரில் தான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அளந்துக்கணும். மிதமான சூட்டில் வச்சு அரிசியும் பருப்பையும் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். அரிசியும் பருப்பும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா உதிரி உதிரியாக அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லாவே கலர் மாறி நல்லாவே உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை நல்லா முழுமையாக ஆற வச்சிடுவோம். இப்போ பாருங்க, நல்லா முழுமையாக ஆறி இருக்கு. இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு முறை சுற்றி எடுக்கணும், அவ்வளோதான். ரொம்பவும் பவுட்ரு போல் அரைச்சிடக்கூடாது. அப்போ தான் வெந்து வரும்போது மோட்டிச்சூர் லட்டு மாதிரி நல்லா உருண்டை உருண்டையாக சூப்பராக இருக்கும். நான் பாருங்கள் எந்த அளவுக்கு குருணை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. கடாயில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் பச்சரிசி, பாதி டம்ளர் பாசிப்பருப்பு. இதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி, அதுதான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி கொஞ்சமாக சூடான உடனே அரைச்சி வச்சிருந்த அரிசியும் பருப்பையும் போட்டு ஒரு தடவை நல்லா கலந்துட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாவே போதும், நல்லாவே வெந்து வந்துடும். ஃப்ளேமை ஆனில் வச்சு வேக வச்சுட்டு நல்லா வெந்த உடனே சிம்மில் வச்சு விட்ருங்க. பாருங்க, அஞ்சே நிமிஷத்தில் அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியுமே நல்லா வற்றி போயிருக்கு. இதை ஒரு முறை நல்லா இது போல் கலந்துட்டுடலாம்.
இதில் ரெண்டு டம்ளர் நான் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். கரும்பு சர்க்கரைங்கிறதுனால நான் டைரெக்டாக சேர்த்துறேன். நீங்கள் உருண்டை வெல்லம் சேர்த்துறீங்க அப்படின்னா அதை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு வடித்து சேர்த்திக்கோங்க. கரும்பு சர்க்கரை நல்லா அரிசியும் பருப்போட சேர்த்தி நல்லா இது போல் கலந்து விடும்போது சூடுபட சூடுபட நல்லா இது போல் இலக்கம் கொடுக்கும். மிதமான சூட்லேயே வச்சு நல்லா கலந்துட்டுட்டு அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு திருவின தேங்காவும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். தேங்காயெல்லாம் சேர்த்தும் போது மோதகம் நல்லா டேஸ்ட்டாக வரும். தேங்காவுமே அரிசி பருப்போட சேர்த்தி நல்லா ஒன்று போல் மர்ஜ் பண்ணியாச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றும் போது இன்னும் நல்ல ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ராசஸ் எல்லாமே மிதமான சூட்டில் வச்சே தான் செய்யணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நெய் ஊற்றினோடனே பாருங்கள், நல்லா இது போல் கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்துட கலந்துட தான் மோதகம் நல்ல ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சோடனே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக ஆயிருக்குன்னு. இது இப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ மோதகம் அச்சியில் போட்டு எடுத்துடலாம். அச்சியில் நான் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுக்கிறேன் எல்லா பக்கமும். அப்போ தான் டீமோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக உருண்டை போல் எடுத்து மோதகம் அச்சுக்குள்ளே வச்சு எடுக்கணும். நல்லாவே சூடு ஆறினால கெட்டித்தன்மையாக இருக்குது. அச்சுக்குள்ளே நல்லா இது போல் வச்சு நல்லா எல்லா பக்கமும் அழுத்தம் கொடுக்கணும். அப்போ தான் அச்சோட எல்லா டிசைனுமே வந்து நல்ல முழுமையாக வரும். நான் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல இறுக்கமாக அச்சில் போடுறேன்ட்டு. இந்த அளவுக்கு நல்ல இறுக்கமாக இருக்கணும். கேப்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்ல டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்ல பர்ஃபெக்டான ஷேப்லேயும் நல்ல கரெக்டான டிசைனும் கிடைக்கும். நெய் தடவினால அச்சியில் இது போல் ஒட்டாமல் வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டான ஷேப்பில் வந்திருக்குன்னு. நான் இன்னைக்கு எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வேக வைக்கிறதுனால அதோட பிளேட்டில் வச்சுக்கிறேன். நீங்கள் இட்லி பிளேட்டில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் எல்லா அரிசி பருப்புலேயுமே நான் மோதகம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எலக்ட்ரிக் குக்கர்லேயுமே தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அதுக்கப்புறமா இது போல் மோதகத்தை வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டாவே போதும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் மோதகம் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. சூடாக இருக்கும்போது மோதகம் சாஃப்டாக இருக்கும். அதனால் இப்போவே எடுத்தீங்கன்னா உடஞ்சிரும். கொஞ்சமாக ஆறின பிறகு இது போல் எடுத்துட்டோம் அப்படின்னா திக்னஸ் கொடுத்துரும், உடையாமல் இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆறுனதுக்கு அப்புறமா இது போல் சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எப்போவுமே ஒரே மாதிரி மோதகம் பண்ணாமல் இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக மோதகம் செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். நம்ம சேனலில் நிறைய விதமான மோதகம் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பாருங்கள். பை.